ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பொருளோட கருஞ்சீரகம் வச்சு hair dye வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அந்த கருஞ்சீரகத்தோட ஒரு பொருள் மட்டும் நம்ம சேர்த்து இன்றைக்கி செம்மையான ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான hair dye வந்து ரெடி பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உடனே கருப்பாகணும், உடனே வந்து கருப்பானதே நம்ம வெளியில் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறவங்க இந்த hair dye நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த hair dye வந்து நீங்கள் இந்த நான் சொல்கிற மாதிரி மெத்தடில் பவுடர் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் எங்கேயாவது போகணும் அப்படின்னா டக்குன்னு இந்த மாதிரி எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு விதமான ஆயிலும் சேர்த்துருக்கோம், ரெண்டு விதமான இன்க்ரீடியன்ஸ் பொருளும் வந்து சேர்த்துருக்கோம். ரொம்ப சூப்பரான பவர்ஃபுல்லான ஒரு ரிசல்ட் கொடுக்குதுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போது இந்த hair dye வந்து நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா பேர் வந்து கருஞ்சீரகத்தில் hair dye வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க இல்லையா? கருஞ்சீரகத்தை இப்படி பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முடியல நல்லா ஒரு சூப்பராக பிடிச்சிக்கும். இருக்கிற முடியை இனிமேல் வந்து நம்ம கரு வெள்ளையாகாமல் நம்ம பார்த்துக்கலாம். கருப்பாகவே நம்ம முடி வந்து மாத கணக்கில் கருப்பாகவே வச்சுக்கலாம், தொடர்ந்து பயன்படுத்தலாம். சரி, இப்போ வாங்க நம்ம இந்த hair dye வந்து நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஹேர் டைக்கு தேவையான பொருள் வந்து இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இரும்பு கடாய் ரெடி பண்ணிக்கலாம். இந்த இரும்பு கடாயில் நம்ம எப்போதுமே இந்த கருஞ்சீரகம் வந்து நமக்கு சூப்பராக வந்து hair dye வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இன்ஸ்டண்ட்டாக இதை ரெடி பண்ணி நீங்கள் இந்த இப்போ நான் சேர்க்குற அந்த கருஞ்சீரகத்தோட இன்னொரு முக்கியமான பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அந்த பொருளையும் சேர்த்து நீங்கள் நல்லா வந்து பவுட்ரு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து சூப்பராக வந்து எங்கேயாவது வெளியில் போகிறோம், எங்கேயாவது வ நம்ம கிளம்பி டக்குன்னு போகிறப்ப டை வந்து ரெடி பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இது வந்து சூப்பராக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இதை நீங்கள் பயன்படுத்துகிறப்போ நல்லாவே வந்து வெள்ளை முடியை டோட்டலாகவே நல்லா மாற்றி கருப்பாக கொடுக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு hair dye தான். பார்த்திங்கன்னா இதை நல்லா வந்து கரு கருன்னு ஒரு வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு வெடிச்சு வரும் ஒரு பதத்துக்கு, அந்த பதம் வர வரைக்கும் இந்த கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அதிகமாக ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணுமா அப்படின்னா அதெல்லாம் தேவையில்லைங்க. அதனால் நீங்கள் ஒரு நூறு கிராம் ஐம்பது கிராம் கருஞ்சீரகம் வாங்கி கூட நீங்கள் இதை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இதோடு நம்ம கூட வந்து இன்னுமே கொஞ்சம் நல்லா எஃபெக்டான ஒரு பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இதை எடுத்துகிட்டு என்ன பொருள் அப்படின்ட்டு பார்த்துடலாம். இதை நல்லாவே வறுத்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சாலும் புகை வந்துடும். அதனால் மீடியமாக வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா புகை வருது பாருங்கள். நல்லா வெடித்து சூப்பராக வந்து கருகிருச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்து பவுலில் மாற்றிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக நல்லா ஆவி போகிற மாதிரி இருக்குது. நல்லா கரு கருன்னு இந்த மாதிரி வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த பவுட்ரு வந்து நல்லா கருப்பாக நல்லா சூப்பராக கிடைக்கும். நீங்கள் லேசாக வறுத்து எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒயிட் சாட் அடித்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு நல்லா ஒரு கரு கருன்னு வர மாதிரி நல்லா வறுத்து எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குல்ல, ஏன்னா சூடோடு நீங்கள் மிக்சியில் போட வேண்டாம், கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆற வச்சுக்கோங்க. இப்போ இது கூட இன்னொரு பொருள் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ அடுத்த பொருள் என்ன அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போது அதே கடாய் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம கருஞ்சீரகம் சேர்த்தோம். அதே ரெண்டு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் கருஞ்சீரகம் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு வந்து மஞ்சளும் எடுத்துக்கலாம். அதையும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோஸ்ட் மாதிரி ரொம்ப சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப வச்சதே வந்து உங்களுக்கு கருகிரும். சிம்மில் வச்சு ரெடி பண்ணுறப்போ நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கலர் வந்து மாறி வருங்க. ஒரு ஒரு நிமிஷம் ஆயிரும் இந்த மஞ்சள் வந்து நல்லா கருப்பாகிறதுக்கு. நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரகம் எடுத்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கருஞ்சீரகம் எடுத்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆவரேஜாக நம்ம கலக்கிறப்போ எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நிறையா பேர் வந்து மஞ்சள் சேர்த்தா முடி கொட்டுமாங்கிறீங்க. கண்டிப்பாக முடி கொட்டாதுங்க. நம்ம வந்து ரொம்ப அதிகமாகலாம் நம்ம சேர்த்துறது கிடையாது. இதை வந்து நம்ம சேர்க்கிறப்போ சும்மா ஒரு ஒரு சிட்டியே அளவுக்கு தான் நம்ம வந்து அந்த முடியில் வந்து படும். அதனால் மஞ்சள் வந்து நிறைய ஒரு சத்துக்கள் இருக்குங்க. நீங்கள் வந்து இதில் ஏதாவது உங்களுக்கு மஞ்சள் வந்து டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கூகுளில் செக் பண்ணிவிட்டு போடுங்க. முடிக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை டாக்டரை உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு போடுங்க. எல்லாமே ஒரு அளவுகளோடு தான் போடணும். அதுக்காக நீங்கள் மஞ்சள் போடலாம் அப்படின்ட்டு அதிகமாகலாம் போட்டிங்க அப்படின்னா முடி கொட்டும். அதனால் வந்து நம்ம சோ நான் எப்படி இந்த சொல்கிற மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் இன்னொரு மெத்தேடு கூட உங்களுக்கு சொல்கிறேன் நான். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம மஞ்சள் சேர்த்துருக்கோம் இல்லையா? நீங்கள் இதில் மஞ்சள் தூள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா இதில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் சேர்த்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் வந்து காப்பி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் காப்பி பவுட்ரும் எங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்க அப்படின்னா நெல்லிக்காய் பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஆவரேஜாக கம்மி பண்ணுறப்போ மஞ்சள் வந்து ரொம்ப கம்மியாயிரும். அதனால் வந்து ஆனால் hair dye வந்து பவர் குறையுமான்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் இது வந்து எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. அதனால தான் நான் ஃபுல்லாகவே மஞ்சள் எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டு ஆப்ஷன் எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் பவுட்ரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா காப்பி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இதில் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நீங்கள் இந்த கருஞ்சீரகத்தோட நம்ம எப்படி அப்ளை பண்ணுறங்கிறத பார்ப்போம். இதை வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வறுக்கிறப்ப நல்லா கலர் கொஞ்சம் மாறி வருது.
இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ கடாய் வந்து நல்லா சூடாக இருக்கு இல்லையா, இப்போ ஓரளவுக்கு வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அந்த சூட்டோடு இருக்கிறப்போ நம்ம ஆஃப் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் நல்லா. ஓகே, நல்லா புகை வர மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த நம்ம மஞ்சள் வந்து அப்படியே ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க, கொஞ்சம் ஆற விட்டுறலாம். அதுக்கடுத்து வந்து கருஞ்சீரகத்தை நம்ம நல்லா வெது வெதுப்பாயிருச்சு. இப்போ இந்த கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்லேயே நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்படியே இருந்துச்சுனாலும் ஒரு தொடை தொடச்சிருங்க. ஒரு காட்டன் துணியை போட்டு தொடச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஈரப்பதம் இருந்துச்சுன்னா போயிடும். இப்போது இதை நல்லா வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா வந்து கருஞ்சீரக ஆயில் பசை இருக்கிறதுனால நல்லா சூப்பராகவே நல்லா அரைப்பட்டுருச்சுங்க. கொஞ்சம் அந்த லைட்டாக பெரு பெருப்பாக இருக்கு இல்லையா, இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம அப்படியே கூட அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு வந்து கொஞ்சம் தி திப்பு திப்பாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் சலடையில் போட்டுக்கோங்க. நான் வந்து சலிக்க வேலை போகிறது இல்லைங்க, நல்லாவே நைஸ் பவுடராக தான் இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது சலிக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா நீங்கள் சலிச்சுக்கலாம். ஆனால் இங்கே பாருங்கள், பவுட்ரு நல்லாவே ஒரு சின்ன ஜாரில் போட்டு சுற்றுனீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து ஃபைன் பவுட்ரு ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஈரம் இல்லாமல் போட்டாலே உங்களுக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா அப்போ கூட நம்ம அந்த கருஞ்சீரகத்தில் அந்த எண்ணெய் பசை இருக்கிறனால நல்லாவே மிக்சி ஜாரில் பிடிச்சிருது. ஆனால் கொஞ்சம் எடுத்து விட்டிங்கன்னா ஃபுல்லாக விழுந்துடும். இப்போ இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டு ஸ்பூன் போட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு பவுட்ரு வந்து கிடச்சிருக்கு. ரொம்ப சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வறுத்து அரைக்கையில் நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா ஒரு கருப்பாக இருக்கும். சரி, ஓகே. இப்போ எப்படி hair dye நம்ம ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சள் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கருகி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம அந்த இதுலேயே விட்டுட்டோம் இல்லையா, கடாயில் இரும்பு கடாயிலே விட்டதுனால நல்லா வந்து கருகிருச்சு. இந்த அளவுக்கு வந்து மஞ்சள் வந்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. அது மஞ்சளோட கொஞ்சம் இருக்கிற அந்த எஃபெக்ட் எல்லாமே இது இல்லாமல் போகிறப்ப ஹேரில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வராது நம்மளுக்கு. அதே மாதிரி நீங்கள் மஞ்சள் ரெண்டு ஸ்பூன் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த அளவுக்குலாம் அதிகமாக இருக்காதுங்க. நீங்கள் வறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், கொஞ்சமாக தான் நம்மளுக்கு கிடைக்கும். இது நல்லா தீ இன்னும் கொஞ்சம் கூட தீயாக தான் இருக்குது. இதை நல்லா வந்து ஆற விட்டுட்டு இந்த பவுடரையும் நீங்கள் தனியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் கட்டி இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி இடிக்கல் வச்சுருப்போம் இல்லையா எல்லா வீட்லேயும், அதை வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து விட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், அந்த கல் வச்சு நம்ம எடுத்ததுனால நல்லா வந்து ஃபைன் பவுடராக ஆயிடுச்சு. நல்லா வந்து ஒரு கருப்பு கலரில் சூப்பராக வந்து நம்மளுக்கு பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கையில் வந்து அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு பிடிச்சிக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஒரு பொருளை நம்ம கருஞ்சீரகத்தோட சேர்க்குறப்ப நல்லா வந்து கருமை நிறத்தை கொடுக்கும். இப்போ இந்த பவுடரை வந்து நம்ம அப்படியே அந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து நீங்கள் அந்த கருஞ்சீரக பவுடரோட நீங்கள் இந்த மஞ்சளையும் சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பார்த்திங்க அப்படின்னா அந்த பிளாக் என்ன இருக்கு இல்லையா, அந்த கலரில் வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆயிரும். இப்போ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து நல்லா ஆவரேஜ் ஆயிரும். இப்போ நல்லாவே வந்து மிக்சிங் ஆயிடுச்சு இல்லைங்களா. இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம தேவையான அளவு மட்டும் இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிடுறேன். இதை நீங்கள் ஃபுல்லாகவே வந்து இப்போ நான் சொல்கிற மெத்தேடில் நீங்கள் ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து இது ஊற ஊற நல்லா உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்குங்க. இது வந்து இப்போ இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ரெடி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தேவையான அளவு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் கூட நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நீங்கள் அதை கோகோனட் ஆயிலில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கோகோனட் ஆயில் வந்து அதை ஃபுல்லாகவே ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே தலையை கூட கொஞ்சம் நேரம் இருந்து சீவிட்டு நீங்கள் போயிட்டு வந்து கூட அலசிக்கலாம். ஆனால் இது வந்து நிரந்தரமாக நிற்குமான்னு கேட்டால் இது வந்து நிற்காதுங்க. இது வந்து நீங்கள் மறுபடியும் ஷாம்பு சோப்பு போடுறப்ப போயிடும். ஆனால் இது தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ இருக்கிற நம்மளுக்கு அந்த கருப்பு முடி வந்து வெள்ளையாகாமல் நல்லா ஒரு பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் நிரந்தரமாக நம்மளுக்கு கருமை ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதை தொடர்ந்து வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுக்கு என்ன மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கடுகு எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எல்லா மளிகை கடையிலையும் நம்மளுக்கு கிடைக்கும். கடுகு எண்ணெய் எடுத்துகிட்டு நீங்கள் தேவையான அளவு மட்டும் எடுத்துகிட்டு நைட்டே வந்து என்ன பண்ணுங்கள், அந்த மாதிரி கடுகு எண்ணெயை ஊற்றி வச்சுருங்க. இப்போ காலையில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டே வந்து இதை ஊற்றி வச்சுருங்க. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ஊற்றிட்டு இதோட கொஞ்சமாக நம்ம கோகோனட் ஆயிலும் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில், ஒன்றரை டீஸ்பூன் வந்து கடுகு எண்ணெய் எடுத்திங்கன்னா ஒரு பங்கு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில், ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெறும் கடுகெண்ணெய் மட்டும் போட்டிங்கன்னா ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்கும். நிறையா பேர் அதான் சொல்கிறீங்க, அலசருக்கு சிரமமாக இருக்குட்டு. கோகோனட் ஆயில் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கோங்க.
இந்த hair dye வந்து நீங்கள் உடனே அப்ளை பண்ணுறதை விட நான் சொல்கிற மாதிரி நைட்டில் வந்து நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுருங்க. நல்லா ஓவர் நைட்டில் இது ஃபுல்லாக வந்து இந்த மஞ்சளும் கருஞ்சீரகமும் நல்லா வந்து ஊறட்டுங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் காலையில் எடுத்திங்கன்னா நல்ல ஒரு திக் பேஸ்ட் மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் எங்கெல்லாம் உங்களுக்கு வெள்ளை முடி இருக்கோ அந்த நேர இடத்துல எல்லாம் வந்து ப்ரெஷ்ஷில் நீங்கள் டச் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரெஷ்ஷில் டச் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சுருங்க. தலையை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் சொல்கிற எல்லாமே எல்லா பவுடருமே நீங்கள் இது மாதிரி ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. நல்லா வந்து ஊறிட்டே இருக்கும். நீங்கள் அளவாக தேவைப்படுற அளவு ஸ்பூன் எடுத்து எடுத்துகிட்டு நீங்கள் வாரத்தில் ஒரு மூணு டைம் கூட எடுத்து நீங்கள் நல்லா ஒரு மணி நேரம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மலான சீயக்காத்தூள் நிறைய பேர் கேட்குறீங்க ஷாம்பு போடலாமா போடலாமான்னு. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷாம்பு வந்து அவாய்ட் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து முடியை எப்போவுமே அந்த ஹேர் ஃபால் ஆகாது, அதே மாதிரி முடி க்ரோத் ஆகும், நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சூப்பராக கருப்பாகுது அப்படின்ட்டு. நல்லா முடியில் ஒட்டும். முடியில் ஒட்டுமா ஒட்டுமான்னு கேட்குறீங்க, நல்லா முடியில் வந்து ஒட்டும். இந்த கருஞ்சீரகம் ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் இந்த கருஞ்சீரகத்தோட நீங்கள் ஒரு பொருளை மட்டும் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்போ அந்த அளவுக்கு வந்து கருமை நிறத்தை கொடுக்குங்க. பார்க்குறீங்க பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம எடுத்த செகண்ட்லேயே நீங்கள் வெறும் கோகோனட் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கடுகெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா, வெறும் கடுகெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்கும். நான் அதனால தான் உங்களுக்கு இதோட கொஞ்சம் கோகோனட் ஆயிலும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஒரு மணி நேரம் இதை நைட்டு ஊற வச்சு காலையில் நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் இருந்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் போய் நான் நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு நார்மலான ஒரு சீயக்காய் தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடி வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே உங்களுக்கு முடி வந்து நல்லா கருப்பாகும். உடனே கருப்பாகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த hair dye வந்து நீங்கள் உடனே கருப்பாகிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம், நிரந்தரமாக நம்ம கருப்பாகிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.